Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலோட எபிசோட் பார்க்கலாம் வாங்க. அதாவது சுருதியும் ரவியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுருதி என்ன பண்ணுது, ரவியோட ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு நிற்கிது. அப்போ சொல்லுது சுருதி சொல்லுது, என் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு நீ போய் எனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வா, சேலஞ்ச் பண்ணுவோமா அப்படிங்குது. அதாவது சேலஞ்ச் பண்ணிக்குது, நீ போய் எனக்கு என் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு இது டீ போட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது, என்ன சுருதி இதெல்லாம் பண்ணுற நீ, வெளியில் யாராவது பார்த்தா என்ன பண்ணுற, யாரும் தான் இல்லை இல்லை எல்லோரும் தூங்குறாங்க போ அப்படிங்கிறது அப்படிங்குது. அதே மாதிரி இவரும் சரி சரி பண்ணி தொலைகிற அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ போட போகிறாரு. அப்போ விஜயா என்ன பண்ணுது, வயிற்ற பசிக்குதுன்னு சொல்லிட்டு எந்திரிக்குது. அப்போ இவர் கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் விஜயா நீ அடங்கவே மாட்டியா, எப்போ பார்த்தாலும் உனக்கு பசிச்சுக்கிட்டே இருக்குமா, இப்போ தானே சாப்பிட்டு வந்து படுத்த திருப்பி பசிக்குது. அதாவது இள வயசில் பசிச்சா அது வேறு, இப்போ வந்து வயசாகி பசிச்சா அது வேறு, அது வேறு தெரியுமா, எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க அப்படிங்கும்போது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவை நீங்கள் மெச்சுக்குங்க, உங்கள் அம்மா சொல்கிறத நீங்கள் கேளுங்க, எனக்கு பசிக்குது நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு கிச்சனுக்கு வர்றாங்க. அங்கே வந்து யாரோ நிற்கிறத பார்த்துட்டு என்ன பொம்பளை நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துது விஜயா, திருடி நிற்கிறா திருடி நிற்கிறா, எல்லோரும் வாங்க எல்லோரும் வாங்கும்போது இவர் பயந்துட்டார் ரவி. பயந்துட்டு ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் வாங்க, முத்து போய் திறந்து பார்க்குறாரு, அது ரவி. ரவியை வந்து எல்லோரும் சிரித்து பேசுகிறாங்க. அப்போ வந்து சுருதி வெளியில் வர்றாங்க. என்ன சத்தம் சத்தம் கேட்குதுன்னு வெளியில் வரும்போது சுருதியை பிடிச்சி கண்ணா பின்னான்னு விஜயா திட்டுது. என்ன சுருதி இதெல்லாம் விளையாட்டு, என்ன அவன் ட்ரெஸ்ஸை நீ போட்டிருக்கிற, ஓன் ட்ரெஸ் அவன் போட்டிருக்கிறான், நான் மூணு ஆம்பளை பிள்ளையும் நல்லா கெத்தாக தான் வளர்த்துருக்குறேன், நல்ல த நல்ல பிள்ளைங்களா வளர்த்துருக்கேன் தெரியுமா, ஆம்பளை பிள்ளையில ஆண் சிங்கமாக வளர்த்துருக்குறேன், நீ என்னாண்டா என் பிள்ளைங்கள வந்து பொம்பளை ட்ரெஸ்ஸை போட்டு அவமானப்படுத்திட்ட, இதெல்லாம் இது சரியில்லை சுருதி, இதான் உனக்கு கடைசி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. விஜயா ரொம்ப கோவமாக பேசிட்டு போகிறாங்க. அந்த கோவத்துலேயும் முத்தை விட்டு கொடுக்காம மூணு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க. இதை நினச்சி முத்து வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆகுறாரு. இதை கேட்டுட்டு சுருதி என்ன பண்ணுறாங்க, வா ரவி இங்கே உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மாவுக்கு இதான் மரியாதை, நான் அவங்க மீனாட்ட பேசுகிற மாதிரிலாம் என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. இப்போ வந்து விஜயா என்ன பண்ணுறாங்க, மீனாக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி எந்திரிச்சு வர்றவங்க, ஏம்மா சுருதி சாப்பிட்லையா அப்படிங்கும்போது, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், நீங்கள் என்ன என்னை மீனான்னு நினச்சிக்கிட்டீங்களா, நீங்கள் பேச போகிறதுக்கெல்லாம் நான் வந்து தலையாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு, நாங்கள் எங்கள் இஷ்டம் நாங்கள் நடந்துக்கிறோம், இந்த மாதிரி நடந்துக்கிறது உங்களுக்கு எல்லோரும் தூங்கின பிற்பாடு தானே நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டோம், இதில் உங்களுக்கு என்ன இருக்குங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுங்க, இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் ரவிட்ட வந்து தனியாக நம்ம இருந்த வீட்டுக்கே போயிடலாம், நீங்கள் ஃப்ரீயாகலாம் இருக்க முடியலைங்க எனக்கு, என்னமோ பேசுகிறீங்க, இதான் கடைசி இப்போ லாஸ்ட்டுன்னு பேசுகிறீங்க, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, வேறு யார்கிட்டையாவது வச்சுக்கோங்க, என்னை வந்து நீங்கள் மீனான்னு நினைக்காதீங்க, நான் குட்டை குட்டை குனியறதுக்கு மீனா கிடையாது, மீனாக்கு பேச தெரியலண்டா நானும் பேசாமல் இருந்துருவேன்னு நினச்சிங்களே, எங்களுடைய மேட்டரில் வந்து நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது தெரியுமா அப்படின்னு சுருதி கண்டபடி பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயா அப்படியே உட்காந்துருக்கு. என்னம்மா சுருதி பேசுகிற, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸை பொம்பளைங்க போடக்கூடாது, பொம்பளைங்க ட்ரெஸ்ஸை ஆம்பளை பிள்ளை போடக்கூடாது, இதுதானே சொன்னேன், இதெல்லாம் உன் வீட்டோட வச்சுக்கன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு கேட்குது சுருதி. பதிலுக்கு பதில் பேசுது. இதை கேட்டுட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, எம்மா சுருதி அது மாதிரி பண்ணக்கூடாதும்மா, இது எல்லோரும் இருக்கிற வீட்டில் நீங்கள் தனியாக ரூமில் எதை வேணாலும் பண்ணிக்கிங்க, அதை வெளியில் கொண்டு வராதிங்கம்மா அப்படிங்கிறாரு. இல்லை அங்கிள், உங்கள் முகத்துக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்கிறேன் தெரியுமா, இல்லாட்டி நான் என்றைக்கோ போயிருப்பேன். அன்றைக்கி மீனா சொன்னாங்க ஒரே வார்த்தை, எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருப்போம் சுருதின்னு சொன்னதுனால தான் மீனா சொன்னதுக்கும் உங்கள் முகத்துக்காக தான் இருக்கிறேன். எனக்கு மீனா அப்பப்போ வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நானும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த ஆண்டி மாதிரி மறுபடியும் இந்த ஆண்டி இந்த மாதிரி பேசுனாங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியேறிடுவேன், என்ன கோச்சுக்காதீங்க அங்கிள், எனக்கு பிடிக்கல. உடனே கை தட்டுறாரு முத்து. பழக்குரல் இப்போ தான் நீ கரெக்டாக பேசுகிற, எங்கள் அம்மாவை பற்றி இப்போ தான் நீ புரிஞ்சு வச்சுக்கிட்ட, சரி சரி ஓகே, ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கும்போது சிரிக்குது சுருதி சொல்கிறாங்க. உடனே முத்து, நான் வந்து ரொம்ப கோவமாக இருக்கிறேன், நீங்கள் இப்போ போய் என்னைய வந்து இன்சல்ட் பண்ணுறீங்களே. இன்சல்ட்லாம் பண்ணலை பழக்குரல், உன்னைய சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ்ஸுன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சிரிச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க சுருதி.